வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அரசு பள்ளி மாணவர்கள் ஆடல், பாடல், பேச்சு, கட்டுரை குறித்த அனைத்து போட்டிகளிலும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். தமிழக அரசு அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா நடத்த வேண்டுமென உத்தரவிட்டிருந்தது. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் கடந்த ஒரு வார காலமாக ஆண்டு விழா நடத்தப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட புங்கத்தூர் பகுதியில் இயங்கி வரும் அரசு ஆதி திராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் செல்வகுமார், தொடக்க கல்வி அலுவலர், வட்டார கல்வி மேற்பார்வையாளர் மிகாவேலு ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் போது தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் கலா பிலோமினா, பட்டதாரி ஆசிரியர் செல்லத்துரை, விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தேன்மொழி, அருள்மணி, விஜயகுமாரி, சுகந்தி மற்றும் பார்வையாளர்கள் சிவக்குமார், சரவணன், ஆதி, ரமேஷ், கோபி, சதீஷ், பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இச்செய்தியை குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பேச வந்துள்ளேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் உள்ள மாவி என்னும் ஊரில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறந்தார். அவர் தந்தையின் பெயர் ராம்ஜி மலோஜி சக்பால். அவர் தாயின் பெயர் பீமாபாய். இவருடைய பெற்றோர்கள் இட்ட பெயர் பீமாராவ் ராம்ஜி. இவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று அழைக்கப்படுவார். இந்திய விடுதலைக்கு பின்னர் நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராக பதவியேற்றவர் ஆவார். உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்திய இந்தியர் ஆவார். கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கை உன் பிள்ளைகளின் பள்ளிக்கு செலுத்தி அது உனக்கு பயன் தரும். வழிபிடித்து வெட்டப்படும் ஆடுகள் தான் சிங்கங்கள் அல்ல, நீங்களும் சிங்கங்களாயிருங்கள். ஒரு லட்சியத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காக விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னேறி வாங்கள் என்று அம்பேத்கர் கூறினார். வெள்ளை சட்டை மேல போட்டாரிடா கோட்டை, அடுத்தே ஆள போற இந்தியாவின் நாட்டை, சமத்துவ காட்டி நீங்க சாசனத்தை கீட்டி நீங்க, ஜாதி பாம பேதைய எங்களுக்கு பாதையத்தான் காட்டினீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்டினீங்க, ஜாதி வரி பிடிச்ச பேயதான ஓட்டினீங்க, பட்ட படிப்புகளை படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்திலே பதவியை தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜெய்பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும், ஜாதியை ஒழிக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.